அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நடக்க இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் எவ்வாறான வகிபாகங்களினூடாக அரசியல் தெளிவும் புரிதலும் கொண்டவர்களாக தூரநோக்க பார்வையின் அடிப்படையில் அரசியல் தீர்மானத்தை அல்லது வாக்களிப்பு தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு தெளிவை ஏற்படுத்துவதற்காக பலரது வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பதிவு செய்யப்படுகின்றது. முதலாவதாக தமிழ் மக்கள் இப்போதைய அரசியல் பரப்பில் தமிழ் மக்களினுடைய தேவையாக இருப்பது தமிழ் மக்களினுடைய தேசிய அரசியல் இருப்பை பாதுகாக்க வேண்டிய தேவை எல்லோருக்கும் இருக்கின்றது. இந்த தேசிய அரசியல் இருப்பை தமிழ் மக்கள் ஏன் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தமிழ் மக்கள் ஒரு தனித்துவமான மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, ஆன்மீகம், அறிவியல் எல்லாவற்றையும் தனக்கென ஒரு தனித்துவமான முறையில் கொண்ட ஒரு தேசிய இனம். எனவே தமிழ் மக்களுக்கான தேசிய அரசியலை நாங்கள் எப்போதும் அந்த தளத்திலிருந்து தடமாறியவர்களாக நாங்கள் அரசியல் செய்ய முடியாது, முதலாவது. இரண்டாவதாக நாங்கள் இப்போதைய நிலையில் எங்களுடைய தேவையாக இருப்பது தமிழ் மக்களினுடைய அரசியலை ஒழுங்குபடுத்தி அவற்றை உறுதியாக்க வேண்டிய தேவைப்பாடு இந்த காலத்தினுடைய தேவையாக இப்போது இருக்கின்றது. எனவே இந்த இரண்டு நிலைப்பாடுகளையும் பாதுகாத்துக் கொள்வதற்காகவே நாங்கள் அரசியல் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால், அரசியல் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அல்லது அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி சொல்லொண்ணாத துயரங்களையும் ஈடு செய்ய முடியாத இழப்புகளையும் சுமந்தவர்களாகவே அரசியல் தீர்வுக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்கள் கூட்டத்தினுடைய பிரதிநிதிகளாகவே இந்த அரசியல் தளங்களில் நாங்கள் ஒவ்வொருவரும் அரசியல் செய்கின்றோம். எனவே எங்களுடைய அரசியல் இருப்பை பாதுகாக்க வேண்டிய தேவை தமிழ் மக்களாகிய ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. இப்போது இருக்கின்ற இந்த சூழலில் தமிழ் மக்களினுடைய தேசிய அரசியல் இருப்பை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது, அந்த தேசிய அரசியல் இருப்பினுடைய முக்கியத்துவம் என்ன என்பது தொடர்பாக ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் மக்களினுடைய அடையாளம் அதுதான். என்னுடைய முகத்தை வைத்துக் கொண்டுதான் நான் என்னை அடையாளப்படுத்த முடியும். என்னுடைய முதுகை காட்டி நான் என்னை எவ்வாறு அடையாளப்படுத்த முடியாதோ அதே போன்றுதான் தமிழ் மக்கள் தங்களினுடைய தேசிய அரசியல் நிலைப்பாடினூடாகவே தாங்கள் ஒரு தேசிய இனம் என்பதை வெளியுலகுக்கு சொல்ல முடியும், எல்லோருக்கும் அடையாளப்படுத்த முடியும். எனவே எங்களுக்கும் ஒரு தனித்துவமான தேசிய அரசியல் ஒன்று இருக்கின்றது. அந்த அரசியலினூடாகவே தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அதுதான் தமிழ் மக்களினுடைய அடையாளம். நாங்கள் அதை சிதைத்து கொண்டு எங்களுடைய அரசியலை இருப்பை நாங்கள் ஒருபோதும் நிலைநிறுத்த முடியாது.
ஆனால் இப்போதைய சூழலில் தமிழ் மக்களினுடைய அரசியல் என்பது கேள்விக்குறியாகி கொண்டு செல்லுகின்றது. எனவே இந்த காலகட்டத்தில் அரசியல் பரப்பில் பயணிக்கின்ற எல்லோரும் இணைந்து தமிழ் மக்களினுடைய தேசிய அரசியல் இருப்பை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அது எங்களுடைய அடையாளம். அந்த அடையாளத்தை சிதைய விட்டோம் என்று சொன்னால் தமிழ் மக்களுடைய அரசியல் என்பது ஒரு சிதைக்கப்பட்ட அரசியலாக, அடையாளத்தை இழந்த அரசியலாக மாற்றமடையும். எனவே அது எங்களுடைய முகம். தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம். அவர்களுக்கும் கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, ஆன்மீகம், அறிவியல் எல்லாவற்றுக்கும் ஒரு தனித்த ஒரு அரசியல் ஒன்று இருக்கின்றது. அந்த அரசியலை பாதுகாக்க வேண்டும். அதுதான் தமிழ் மக்களுடைய தேசிய அரசியல் இருப்பு. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எல்லோருக்கும் இருக்கின்றது. இரண்டாவதாக தமிழ் மக்களுடைய அரசியலை ஒழுங்குபடுத்தி உறுதியாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த ஒழுங்குபடுத்துதல் என்பது என்னவென்று சொன்னால், இப்போது அந்த தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற அரசியல் என்பது கட்சி அரசியலாகவே மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கட்சி அரசியல் தமிழ் தேசிய பரப்பிலும் சரி, அல்லது இலங்கையினுடைய தேசியத்தை பேசுகின்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த கட்சிகளுக்குள் கட்டமைக்கப்பட்ட அரசியல் வெறுமனே மக்களை ஒரு வாக்களிக்கும் கருவியாக பாவனை செய்து கொண்டு, அந்த வாக்களிக்கும் கருவியாக மாற்றிக்கொண்டு தங்களுடைய சுகபோகங்களையும் சொத்துக்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி ஒரு அரசியலை கட்டமைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த அரசியல் எப்பொழுதும் மக்களுக்கான அரசியலாக இருக்கப் போவதில்லை. மக்களுக்கான அரசியல் என்பது மக்களுக்குள் ஊடுருவியதாக தங்களுடைய மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, ஆன்மீகம், அறிவியல், தொழில்நுட்பம், எதிர்கால தலைமுறையினுடைய ஒழுக்கம், இலக்கியம் எல்லாவற்றையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி தனித்துவமான பாசறைகளை உருவாக்கி தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் ஊடுருவி செயற்பட்டு கொண்டிருக்கின்ற அதே வேளை, தேர்தலை எதிர்கொள்வது என்பது இருக்கின்ற தமிழ் தேசிய அரசியலில் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகின்றது. எனவே மக்கள் மக்களாக இருக்க வேண்டும். மக்களுடைய தனித்துவங்களை துளைக்காதவர்களாக தங்களுடைய தனித்துவங்களை கட்டி பாதுகாத்து கொண்டு ஓரணியில் திரட்சி கொண்டவர்களாக மக்கள் மக்களாக இருக்கின்ற போதுதான் அந்த அரசியலை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதை தொலைத்து கொண்டு நாங்கள் எங்களுடைய அரசியலை ஒருபோதும் முன்னெடுக்க முடியாது. எனவே அந்த அரசியலை ஒழுங்குபடுத்தல் என்பது இப்பொழுது கட்சி அரசியல்களாக இருக்கின்றது. அது தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கின்றது, மாகாண கட்சிகளாக இருக்கின்றது, இலங்கை தேசியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளாக இருக்கின்றது. எனவே எல்லோரும் தமிழர்கள் தான். தமிழ் மக்களுக்காக வேண்டிய அரசியல் செய்பவர்கள், தமிழ் மக்களுக்குள் அரசியல் செய்பவர்கள் வேறு வேறு கட்சிகளில் பயணித்தாலும் அவர்கள் தமிழர்களாகவே இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் இல்லாத காரணத்தினால் அவர்கள் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அடிப்படையில் மக்களுடைய வாக்குகளை சிதறடிக்கின்றார்கள். ஆனால் தொடர்ச்சியாக அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இயங்குகின்றவர்கள் என்ற அடிப்படையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தமிழ் மக்களுடைய வாக்குகளை ஒருபோதும் நாங்கள் சிதறடிக்கக்கூடாது. எங்களுடைய அரசியல் உரிமைகளை அல்லது அரசியல் தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் வரையிலாவது குறைந்தபட்சம் நாங்கள் ஓரணியில் திரட்சி கொண்ட மக்களாக தமிழ் தேசிய பரப்பில் அரசியல் செய்ய வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. எனவே இந்த அரசியலை ஒழுங்குபடுத்துவது என்பது இப்போதைய சூழலில் ஒரு குறுகிய காலத்தில் சாத்தியப்படக்கூடிய ஒன்றல்ல. அது ஒரு 10 ஆண்டுகள் அல்லது 15 ஆண்டுகள் அல்லது 20 ஆண்டுகளாவது எடுக்கலாம். ஆனால் எப்பொழுதும் மண்ணையும் மக்களையும் வளங்களையும் நேசிக்கின்றவர்கள், உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள் அந்த எந்த அரசியல் தளத்தில் இருந்தாலும் மக்களுக்காக வேண்டி குரல் கொடுப்பார்கள். மக்களுக்காக வேண்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்ற போது தமிழ் மக்களின் பக்கம் நின்று அவர்கள் வாதாடக்கூடிய நிலையில் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் இப்போதைய சூழலில் இந்த கட்சி அரசியல், சில கட்சிகள், சிலர் பேச கேட்டிருக்கின்றேன், தும்புத்தடியை கொண்டு நிறுத்தினாலும் மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற அந்த நிலைப்பாட்டில் தான் இப்போது இந்த கட்சிகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த போக்கு அவ்வளவு ஆரோக்கியமான சூழலை ஒருபோதும் ஏற்படுத்தாது. அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்ளுகின்ற அல்லது அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி தொடர்ச்சியாக அரசியல் செய்கின்ற, அரசியல் போராட்டத்தில் ஈடுபடுகின்ற மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு இந்த போக்கு சரியானதல்ல. மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய, வளங்களை பாதுகாக்கக்கூடிய, எப்பொழுதும் மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய, அர்ப்பணிக்கக்கூடியவர்கள் தான் இந்த அரசியல் தளங்களில் அரசியல் செய்ய வேண்டும். இப்போதைய சூழலில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகள் கூட தங்களை ஒரு சரியான தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்றதா என்ற கேள்வியை கேட்டால் அது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தமிழ் தேசிய அரசியல் என்பது எப்பொழுதும் மக்களுக்குள் ஊடுருவி செய்யப்பட வேண்டிய அரசியல். அது வாக்கு வங்கி அரசியலாக அல்லது தேர்தல் காலங்களில் மாத்திரம் அந்த வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கு செய்கின்ற அரசியலாக மாற்றமடைந்திருக்கின்ற காரணத்தினால் அந்த அரசியல் தமிழ் தேசிய அரசியல் கிடையாது. தமிழ் தேசிய அரசியல் என்பது மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுக்காக வேண்டிதான் அரசியல், மக்களுடைய தனித்துவங்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டும், எதிர்கால தலைமுறையினுடைய ஒழுக்கத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த எல்லாவற்றையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு அரசியல் செய்யப்பட வேண்டும். அதுதான் தமிழ் தேசிய அரசியல். இது முற்றுமுழுதாக வாக்கு வங்கிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி, வாக்குகளை கவருவதற்காக வேண்டி செய்யப்படுகின்ற அரசியலாகவே இப்போது இருக்கின்ற அரசியல் மாற்றமடைந்திருக்கின்றது. எனவே இந்த அரசியலை வைத்துக்கொண்டு நாங்கள் தமிழ் மக்களை ஒரு அரசியல் ரீதியாக வலிமை கொண்டவர்களாக மாற்ற முடியாது. எனவே இந்த அரசியலை ஒழுங்குபடுத்தல் என்பது இப்போதைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் கையாள வேண்டிய ஒரு நுட்பமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சரியானவர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும், அது முக்கியமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளில் சரியானவர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் நபர்களை கருத்தில் கொள்ள வேண்டும். கட்சிகளை கருத்தில் கொண்டு நாங்கள் வாக்களித்தோம் என்று சொன்னால் அந்த கட்சிகள் எப்பொழுதும், சில கட்சிகள் ஒரு தன்னிச்சையாக முடிவெடுத்து செயற்படக்கூடிய நிலையில் தான் இப்போது இருக்கின்றது. எனவே தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும், அது சரியான நபர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். தமிழ் கட்சிகளில் சரியான நபர்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த கட்சி அரசியல் என்பது தமிழ் மக்களுக்கு இப்போது நிலையில் ஒரு சாபக்கேடாக மாறியிருக்கின்றது. தமிழ் மக்களுக்குள் ஊடுருவி பல பாசறைகளினூடாக பல கட்டமைப்புகளை ஏற்படுத்தி வேரூன்றியதாக, மக்களுக்குள் வேரூன்றியதாக, மக்களுக்குள் தொடர்ச்சியான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற போதும் அதில் ஒரு பகுதியாகவே இந்த வாக்கு வங்கி அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்கு தேர்தல் அரசியலை எதிர்கொள்கின்ற கட்டமைப்பாக இருக்க வேண்டும். தவிர கட்சி அரசியல் என்பது முற்றுமுழுதாக வாக்கு வங்கிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி தேர்தல் அரசியலை எதிர்கொள்கின்ற கட்சியாக அந்த அரசியலாக மாற்றம் அடைந்திருப்பதனால் இது ஒரு ஆரோக்கியமான சூழலை ஒருபோதும் ஏற்படுத்தாது. எனவே நாங்கள் அரசியலை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த கட்சி அரசியலை முதலாக ஒழுங்குபடுத்த வேண்டும். இந்த கட்சி அரசியலுக்குள் இப்போது இருக்கின்ற தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாடு என்பது அது மக்களை புறந்தள்ளியதாக தங்களுடைய சுகபோகங்களையும் சொத்துக்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான தேசியமாகவே இருக்கின்றது. தவிர மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியலை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும். அந்த தமிழ் கட்சிகளுக்குள் இருக்கின்ற சரியானவர்களை தெரிவு செய்து நாங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் சரியானவர்கள் மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடியவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் பிழையானவர்கள் தமிழ் தேசிய கட்சிக்குள் இருந்தாலும் அவர்கள் எப்பொழுதும் சோரம் போனவர்களாகவே தங்களது முடிவுகளை மாற்றிக்கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவே தமிழ் தேசிய கட்சிக்குள் பயணிப்பவர்களும் எல்லோரும் சரியானவர்கள் என்று நாங்கள் கூற முடியாது. அவர்களையும் நாங்கள் பண்படுத்த வேண்டி இருப்பதனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது நாங்கள் சரியான அரசியல் நிலைப்பாடு கொண்டவர்களை, தமிழ் மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடியவர்களை, மக்களையும் மண்ணையும் வளங்களையும் பாதுகாக்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய, மக்களுக்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடியவர்களை தெரிவு செய்கின்ற ஒரு களமாக நாங்கள் மாற்ற வேண்டும். அது ஒருபோதும் தங்களுடைய அடையாளங்களை சிதைத்து கொண்டு தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு பயணிக்கின்ற கட்சிகளுக்குள் தான், தமிழ் கட்சிகளுக்குள் தான் அந்த நபர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அது தேசிய கட்சிகளுக்குள் நாங்கள் இப்போது கரைந்து விட முடியாது. அது ஒருபோதும் கரைந்து விட முடியாது. நாங்கள் ஒரு தேசிய இனம், எங்களுக்கு ஒரு கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, ஆன்மீகம், அறிவியல், மொழி என்பன இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு தனித்துவமான தேசிய இனம், எங்களுக்கு ஒரு தனித்துவமான அரசியல் இருக்கின்றது. அந்த அரசியலை பாதுகாக்க வேண்டும். அதுதான் தமிழ் தேசிய அரசியல். இப்போது இருக்கின்ற கட்சிகளுக்குள் தமிழ் தேசிய அரசியல் பாதுகாக்கப்படவில்லை. அவர்கள் மக்களை புறந்தள்ளியதாக அந்த அரசியலை முன்னெடுக்கின்றார்கள். எனவே அந்த தளத்தில் இருந்து கொண்டு நாங்கள் அதை ஒழுங்குபடுத்தி ஒரு சரியான தளத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கட்சிகளை பார்க்காது தமிழ் கட்சிகளுக்குள் பயணிக்கின்றவர்கள் சரியானவர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும். அப்போதுதான் அவர்கள் எங்கிருந்தாலும் ஒரு நீண்ட காலத்தில் இந்த அரசியலை ஒழுங்குபடுத்தி மக்களுக்கான ஒரு அரசியலை கட்டமைக்க முடியும்.
எனவே மக்கள் இப்போதைய தேவையாக இருப்பது தமிழ் தேசிய அரசியல் பரப்பை, தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் தங்களுக்குரிய தேசிய அரசியல் இருப்பை பாதுகாக்க வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் தமிழ் தேசிய அரசியல் பரப்பை தமிழ் மக்களுக்கான அரசியலாக ஒழுங்கமைத்து உறுதியாக்க வேண்டிய தேவைப்பாடு இப்போது இருப்பதனால் கட்சிகளை பார்க்காது தமிழ் கட்சிகளுக்குள் சரியானவர்களை தெரிவு செய்து வாக்களிக்கின்ற முடிவை எல்லோரும் எடுக்க வேண்டும். அப்போதுதான் நாங்கள் இந்த அரசியலை ஒழுங்குபடுத்த முடியும். கட்சிகளுக்காக வேண்டி நாங்கள் வாக்களித்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இந்த கட்சிகள் தனித்துவமாக செயற்படுகின்றது. கட்சி அரசியல் ஒருபோதும் தமிழ் மக்களுக்கான தேசிய அரசியல் நிலைப்பாட்டை இப்போது இருக்கின்றவர்கள் எடுக்கவில்லை. அவர்கள் மக்களுக்குள் கட்டமைக்கவில்லை, மக்களுக்குள் ஊடுருவி வேரூன்றவில்லை. அவர்கள் தங்களுடைய சுகபோகங்களை பார்ப்பதற்காக வேண்டிய அரசியல் செய்கின்றார்கள் தவிர அது மக்களுக்கான அரசியலாக மாற்றமடைய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சரியானவர்களை இனங்கண்டு நாங்கள் வாக்களிக்க வேண்டும். எனவே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளுக்கு சரியானவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். நபர்களை முக்கியத்துவப்படுத்தி அந்த வாக்களிப்பு இடம்பெற வேண்டும் என்பது என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளாக, ஒரு தார்மீக வேண்டுகோளாக இந்த இடத்தில் பதிவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி.